அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான 8வது ஊதிய குழு குறித்து தற்போது முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். சரி, வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் அந்த சேனலுக்கு முதல் முறையாக வரைக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான 8வது ஊதிய குழு குறித்து தற்போது முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்படும் 8வது ஊதியக்குழு மத்திய அரசு ஊழியர்களுக்கு குறிப்பிடத்தக்க சம்பள உயர்வை கொண்டு வர உள்ளது. 8வது ஊதியக்குழுவின் அமலாக்கம் தாமதமானாலும் கூட அதன் ஊதிய கட்டமைப்பு ஜனவரி 1, 2026 முதல் கணக்கில் கொள்ளப்படும். இந்த மாற்றம் நாடு முழுவதும் 50 லட்சத்திற்கும் அதிகமான மத்திய அரசு ஊழியர்களுக்கும் சுமார் 65 லட்சம் ஓய்வூதியதாரர்களுக்கும் பயனளிக்கும். ஊதிய குழுவில் பிட்மென்ட் ஃபேக்டர் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. புதிய அடிப்படை சம்பளத்தை தீர்மானிக்க பழைய அடிப்படை சம்பளம் பிட்மென்ட் ஃபேக்டரால் பெருக்கப்படுகின்றது. உதாரணமாக 6வது ஊதிய குழுவில் குறைந்தபட்ச அடிப்படை சம்பளம் ரூபாய் 7,000 இருந்தது. 7வது ஊதிய குழுவில் இது 2.57 பிட்மென்ட் ஃபேக்டரால் பெருக்கப்பட்டு ரூபாய் 18,000 உயர்ந்தது. 8வது ஊதிய குழுவிற்கான பிட்மென்ட் ஃபேக்டர் 1.92 முதல் 2.86 வரை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் தற்போதைய பொருளாதார நிலை, அரசிற்கு உள்ள நிதிச்சுமை ஆகியவற்றை கருத்தில் கொண்டு இது 1.96ஆகவே நிர்ணயிக்கப்படவே அதிக வாய்ப்புள்ளதாக நிபுணர்கள் கருதுகிறார்கள். பிட்மென்ட் ஃபேக்டர் 1.96ஆக நிர்ணயிக்கப்பட்டால் தற்போதைய குறைந்தபட்ச அடிப்படை சம்பளமான ரூபாய் 18,000
ரூபாய் 35,280
அதிகரிக்கக்கூடும். இதில் அகவிலைப்படி சேர்க்கப்படாது. ஆனால் வீட்டு வாடகை கொடுப்பனவு சேர்க்கப்படும். இது நகர வகையை பொறுத்து மாறுபடும். ஆணையத்தின் பரிந்துரைகளை செயல்படுத்தும் செயல்முறை நிறைவடைய 1.5 ஆண்டுகளுக்கு மேலாக ஆகும் என அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் சம்பள உயர்வு ஜனவரி 2026 முதல் அமலுக்கு வருவதாக கருதப்படும். ஜனவரி 2026 முதல் ஊதிய உயர்வு கருதப்படுவதால் ஊழியர்களுக்கு ஜனவரி முதல் அரியர் தொகை வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது.